ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே ஒரு லாபகரமான ராசி எதுன்னா கும்பராசியை சொல்லலாம். என்னங்க லாபங்கிறீங்க? பொதுவா பாருங்க, இந்த ராசியில பிறந்துட்டா இதோடைய உருவத்தை பாருங்க, கலசத்தை கொடுத்திருப்பாங்க. என்ன கொடுத்திருப்பாங்க? கலசத்தோட உருவம். அந்த கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது கும்பராசியை பொறுத்தவரை. ஆனா அந்த கலசம் பாருங்க, நல்ல ஒரு மதிப்பான இடத்துலதான் வச்சிருப்பாங்க அந்த கலசத்தை. அப்ப எல்லா விஷயத்திலையுமே ஒரு மதிப்போட மரியாதையோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரர் சொல்லணும். இவங்களை, அதாவது கும்பராசியை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க. அந்த குணம் அதிகமா இருக்கும். தன்மானத்தை விட மாட்டாங்க, எது வந்தாலும் சரி தன்னுடைய தன்மானத்துக்காண்டி எல்லாத்தையும் இழப்பாரு கும்பராசி மட்டும். இது மட்டும் இவங்ககிட்ட நம்பி சொல்லலாம்.
எந்த வேலை கொடுத்தாலும் காற்று வேகத்துல அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் கும்பராசிக்கிட்ட. அப்படியே சூறாவளி மாதிரி சுத்திட்டு அந்த வேலையை டக்குன்னு முடிப்பார். ஏன்னா இது ஒரே நிலையாக பேசக்கூடிய குணம், ஒரே ஒருத்தர் வாக்கு கொடுத்தா பின்வாங்க மாட்டார். இது மாதிரி நிறைய ஒரு சிந்திக்கக்கூடிய குணம், பயங்கரமா பிரம்மாண்டமா சிந்திப்பார். இவருடைய யோசனைனா பயங்கரமா யோசனை இருக்கும். இதுல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், பயங்கரமா பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க தான். அப்படியோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகத்துடைய திசாபத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா எல்லாருமே கும்பராசியா இருக்கலாம். ஆனா லக்னங்களை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னத்துல ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில சுக்கிரபகவான் ஒரு சில பேர் யோகமா வருவார், ஒரு சில பேருக்கு பகை கிரகமா வருவார். அவங்க ராசி கட்டத்தை பொறுத்து தான். அப்ப சுக்கிரபகவான் நல்லா இருந்தா நல்லா பலனை கொடுப்பார், யாருக்கு பலவீனமா அந்த பலவீனத்தை காட்டுவார். அதனால இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலனா ஃபுல்லா எடுத்துக்காதீங்க. என்னை பொறுத்த இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே பாருங்க, யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் வீட்டதி, அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாக்கியஸ்தான அதிபதி. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனுக்கு ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 2ஆம் பாவத்துல ராகு பகவான், 4ஆம் பாவத்துல குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்வார். 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், வீரமான கிரகம் 5ஆம் பாவத்துல இருக்குது. அடுத்து 7ஆம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க, அதாவது சிம்ம ராசியில. 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான், சுக்கிர பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் பயிற்சி ஆவார். கும்பராசியை பொறுத்தவரை எல்லாருமே பயப்படக்கூடிய விஷயம் என்னன்னா ஜென்ம சனி. ஏழரை சனியில நம்ம ஜென்ம சனியை பார்க்கிறோம். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்காது. சில சில நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பை காட்டுவார். ஆனா பெருசா யாருக்குமே பாதிப்பை கொடுக்க மாட்டார். என்ன பொறுத்த கும்பராசிக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. ஒரு வயசுக்கு அடிப்படையில அது பலவீனத்தை காட்டுவார். என்னை பொறுத்த கும்பத்துக்கு இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய டைம் வரும். எது வந்தாலும் ஜெயிக்கலாம். எல்லா விஷயத்திலும் கும்பராசிக்காரங்க இனிமே ஜெயிக்கலாம். ஏன் ஜெயிக்கலாம்னா உங்களுக்கு பாருங்க, கும்பராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதி பிளஸ் 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் கேந்திர யோகத்துல இருந்து அது சுக்கிர பகவானை பாக்குறார்.
உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் போயிட்டாரு, நீசமாயிட்டாரு, பெருசா பாதிப்புன்னு எடுக்கக்கூடாது. உங்களுக்கு குருவுடைய 2ஆம் வருமானத்துக்குள்ள அதிபதியான குரு பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த கெட்ட விஷயங்கள் மறைஞ்சிரும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, 8ஆம் இடத்துல கேது இருந்து சுக்கிரன் இருக்காரு. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களா, கேது பகவான் கெட்டதுல இடத்துல இருந்து கெட்டு போனதுனால அங்க நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. இந்த குருவுடைய பார்வை படுறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பார். அப்ப நிறைய பேருக்கு கும்பராசிகர் அதுக்கு முன்னாடி வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானங்கள் பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, கால் பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சாங்க கேட்டீங்க பாப்பீங்கன்னா தலை பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அடுத்து டாக்குமெண்ட் பிரச்சனை, அடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் பார்த்துக்கணும், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய நேரத்தை காட்டியிருப்பார் இந்த ஜென்ம சனியானது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத அமைப்புகள் உள்ளவர்கள் மட்டும்தான் அது. மற்றபடி எல்லாத்துக்குமே பாதிப்புங்கிற விஷயத்த சொல்லக்கூடாது. என்னைய பொறுத்தவரையும் இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருக்கலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை இருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயத்த கும்பராசிக்காரங்க ஒரு 3 மாதமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்தவரையும் கஷ்டப்படுவாங்க. இனிமே கஷ்டத்தை கொஞ்சம் குறைப்பாரு உங்களுக்கு. ஏன் குறைப்பாருன்னா, குரு நட்சத்திரம் சாரத்தை விட்டு நல்லா மாறிட்டாரு. சனியும் புரட்டாதி நட்சத்திரம், குருவும் செவ்வாயுடைய கால்களை போறாரு, அது மிருகசீரத்துல போறாரு. செவ்வாய் 5ஆம் பாவத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. அப்ப 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறதுனால இங்க ஒரு நல்ல ஒரு பலனை கொடுத்துருவாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலையில இடம் விட்டு இடம் போறது அமைப்புனா கண்டிப்பா வரும். விசா வரும், வெளிநாடு எல்லாம் கண்டிப்பா விசா வரும். வேலை உத்தியோகத்துல கலகங்கள் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாள் வேலை உத்தியோகத்துல தடையா இருக்குது, எனக்கு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைக்கும், நல்ல கம்பெனியா கிடைக்கும். நிறைய பேருக்கு நான் வேற கம்பெனிக்கு நான் ரெசியூம் கொடுத்துருக்கேன், எனக்கு ஓகே ஆகலைன்னு ரொம்ப கஷ்டப்படுனா கண்டிப்பா இப்ப கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டுனா கண்டிப்பா போனா கண்டிப்பா அவங்க கிடைக்கும். உள்நாட்டுல உள்ளவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்த விஷயம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம் வாங்குறது, விற்கிறது எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய நேரத்தை போக மெயினா வீடு கட்டுறது. நிறைய பேர் நான் இடம் சம்பந்தமா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலையிறேன், ரொம்ப நாள் வழக்கு பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு, அந்த வழக்கு முடிஞ்சு எனக்கு நான் வீடு கட்டலாமா, இல்லை வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற சிந்தனை இருக்குன்னா அவங்கெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. இந்த கேந்திர குரு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம செவ்வாயுடைய பார்வையும் சுக்கிர பகவான் மேல படுறதுனால மித மிக சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்கி வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே பண்ணக்கூடிய யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க அனைவருமே தைரியமா அரசாங்க வேலை எழுதுங்க. அரசாங்க கிரகமான சூரிய பகவான் சனி பகவானை பார்க்கிறார். அடுத்து 5ஆம் வீட்டதி பஞ்சமாதிபதியான புதன் பகவான் பார்க்கிறார். ஆட்சி பெற்ற சூரிய புதன் புத ஆதித்ய யோகத்துல இருக்கிறதுனால அவருடைய பார்வை இங்க படுறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க தொடர்பு, அரசியல் அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கிது. லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் தொடர்பு அவங்களுக்கு மட்டும் இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க தொடர்பு உள்ள போயிடலாம். திருமணத்தில் உள்ள தடைகள், தாமதங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண தடை இருக்காது, எந்த ஒரு கலகமுமே இனிமே வராது. ஆல்ரெடி பிரிஞ்சு போய் இருந்திருப்பீங்க, இனிமே பிரிய மாட்டீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம் கைகூடி வரும், கன்ஃபார்மா சொல்லலாம். இரண்டாவது திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்த நல்ல டைம் வருது. தந்தையோட சொத்துக்கள் வழக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
பொருளாதாரம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கனால தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து நம்மகிட்ட கேட்கறது வெளியே லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. இது நல்ல ஒரு டைம் நான் சொல்லுவேன். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா இருக்கும். பெண்கள் எல்லா விஷயத்திலும் சாதிக்கலாம், ஒரு வெற்றியை நோக்கி போகலாம். அதே மாதிரி இந்த விளையாட்டுத்துறை, அறிவியல் சம்மந்தப்பட்ட துறைகள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகள், ஐடிஐ ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை என்னை பொறுத்து கொடுக்கும். மெயினாக மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும். கும்பராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி வர பெண்கள் எல்லாமே சாதிக்கலாம். இப்ப நட்சத்திர பலமாகவும் அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பா வேலை இடமாற்றம் மாறுவீங்க. அதே மாதிரி கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாருமே நல்லா இருக்கும். அதே மாதிரி கட்டிடத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க தைரியத்தை விட மாட்டீங்க. இனிமேல் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்க சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்குங்கிற சிந்தனை இருக்கும். இனிமே உங்க சாதனை எல்லாமே வெற்றியா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்குது. அதே மாதிரி உள்நாட்டுல வேலை பார்க்கறது சரி, வெளிநாட்டுல வேலை பார்க்கறது சரி, அரசாங்கம் சம்பந்தமா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கு. குடும்பத்தை எடுத்து நீங்க பார்க்கணுங்கிற ஒரு பொறுமையான குணம் உங்கள்கிட்ட இப்போ வந்துடும். குடும்பம், ஃபேமிலி, வருமானம், இன்கம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வருவீங்க. லாபத்தை நோக்கி ஓடுவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போகக்கூடிய எண்ணங்கள் தோணும். ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனால் நல்ல அனுகூலத்தை கொடுப்பாரு. இனிமே உங்க சிந்தனை எல்லாமே நல்லா இருக்கும். கெமிக்கல் துறை, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாசியில பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய குணங்கள், தன்மையோட இருக்கக்கூடிய குணங்கள், நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமேல் நல்லா உங்களுக்கு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சூப்பரா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றது, இது எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்க பாதையாக, ஒரு வெற்றி பாதையாக வருது. அதாவது இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு நகைக்கடை வச்சிருக்கவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை, வட்டி தொழில் நல்லா இருக்குது. அப்ப எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய கும்பராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை அமைய பயிற்சியாக அமைகிறது.